திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கும் நிகழ்வின் போது அதிகாரியிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் வாவிபாளையம் பகுதியைச் சேர்ந்த முத்துலட்சுமி என்பவர் குறைதீர் கூட்டத்தில் மனு அளிக்க வந்தபோது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மனுவை சரிபார்க்காமல் அதிகாரிகள் காத்திருக்க வைத்ததாக கூறியுள்ளனர். இதுகுறித்து கேள்வி எழுப்பிய போது அதிகாரி சக்கரவர்த்தியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது.
சும்மா தேவையெல்லாம் பேசக்கூடாது. எத்தனை நம்பர் இது? இது எத்தனை நம்பர்?
கொடுத்து ஒரு மணி நேரம் ஆச்சு.
இது எத்தனை நம்பர் வந்திருக்கு?
அது நம்பர் அது உங்களுக்கு நீங்க பாத்துருந்தீங்க. பத்து பேர் எழுதுறீங்க.
வருஷப்படி நாங்க போடுவோம், வருஷப்படி தான் போடுவோம். தேவையெல்லாம் பேசக்கூடாது. இருநூத்தி பதிமூணாவது கொடுத்துருக்கீங்க, இப்பதான் வந்திருக்கு.
அந்த ஃபார்ம் கொடுத்தா அவ்வளவு நேரம் ஆச்சு.
மொத்தம் இருநூத்தி
அது எனக்கு தேவையில்லைங்க. அது எனக்கு எனக்கு அது தேவையில்லை. பப்ளிக் கிட்ட அப்படியே பேசுவீங்க. ஆளா பாரு, எதுக்கு எடுக்கிறீங்க?
ஆளப்பாரா, தேவையெல்லாம் பேசாம.
அப்புறம் பேசுறது அங்க பேசணும், மரியாதையா பேசி போனாங்க.
அங்கதான் பேசுறோம், மரியாதை தான் பேசுறோம்.
அதான் பேசுங்க.
எங்களுக்கு பின்னாடி கொடுத்த மனு எல்லாம் மேல போயிட்டே இருக்கு, எங்க மனு கீழே நின்னுட்டே இருக்கு. நான் பின்னாடி நின்னு அவ்வளவு நேரம் பாத்துட்டே தான் இருந்தேன். அவங்க அவங்க பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். இந்த சைடு வந்து கேக்குறேன், இல்ல உங்க மனு முன்னாடி லைனா லைன் பிரகாரம் தான் வருது அப்படிங்கிறாங்க. மனு அங்கேயே தான் இருக்கு. நான் பின்னாடி நின்னு அவ்வளவு நேரம் பாத்துட்டே தாங்க இருந்தேன். நான் பாத்துட்டு தான் இருந்தேன்னு சொல்றேன். நீ எங்க நின்னு பார்த்த, லைன் பிரகாரம் தான் வருதுன்னு எங்ககிட்ட எகிரிட்டு வராங்க. அவங்க பாட்டுக்கு மனுவை தூக்கிட்டு வந்து மூஞ்சிக்கு நேரா காட்டுறாங்க, பாரு இந்த இந்த நம்பர் படி தான் வரும், நின்னுதான் வாங்கணும் அப்படின்னு அவங்க இதுக்கு பேசுறாங்கங்க. ரெண்டு மணி நேரம் வந்து காலையில இருந்து கஞ்சி இல்லாம தண்ணி இல்லாம பிள்ளைகளை வச்சுட்டு வந்து நின்று இருக்கிறோங்க. ஆஹ் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனா அலையிறோம். இதுக்கு என்னதான் தீர்வு எங்களுக்கு?
மே முப்பது காலையில அஞ்சு மணிக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. அஞ்சு மணிக்கு ஆக்சிடென்ட் ஆகி திருப்பூர் ஜிஹெச் அனுப்பிச்சு விட்டாங்க. திருப்பூர் ஜிஹெச்ல பார்க்க முடியாதுன்னு சொல்லி கோயம்புத்தூர் ஜிஹெச் கொண்டு போனாங்க. முப்பத்தி ஒண்ணாம் தேதி இறந்துட்டாரு. சரி வண்டி வரல, நாளை கழிச்சு வாங்க, நாங்க நாளை கழிச்சு போனோம், நாளை கழிச்சு வாங்க. இதுவே எங்களை ரெண்டு வாரம் அலைக்கழிச்சிட்டாங்க. அந்த வண்டி நம்பரையும் நாங்களே தேடி கண்டுபிடிச்சோம். நாங்களே கண்டுபிடிச்சு அந்த வண்டி நம்பர் இதுதான், அந்த வண்டி ஓனர் இதுதான், அந்த வண்டி இதுதான் சொல்லிட்டோம்.